நான் மேசை எங்க இருந்தாலும் கொஞ்சம் யாகசாலைக்கு முன்னாடி வாங்க. துர்கா பரமேஸ்வரி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இரண்டு விளக்கு நம்ம வச்சிருக்கோம். ஒரு விளக்கு நமக்கு துர்கா பரமேஸ்வரி, இன்னொரு விளக்கு நமக்கு மகாலட்சுமி. இந்த இரண்டு விளக்குடைய பத்மபீடம் அடியில் ஒரு விளக்கு பார்த்தீங்களா, அது பேர் பத்மபீடம் பேரு, அதுதான் சரஸ்வதி. சரிங்களா? முதல்ல துர்கா பரமேஸ்வரி இருகரம் கூப்பி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மாதர்மேவ சர்வேஷு பிராணாவாரோக்கியமே ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. திருவிளக்கின் வடிவான துர்கா பரமேஸ்வரியே தீபத்தில் எழுந்தருள் புரிந்து எங்களுக்கெல்லாம் மன பயங்கள் விலக்கி என்றென்றும் வாழ்நாளில் அனைத்தும் வெற்றியாக அமைய வேண்டுமாய் தீப துர்கா பரமேஸ்வரியை பாதம் பணிந்து பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். அடுத்தது தீப மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சரிங்களா?
சதுர்புஜா மகாலட்சுமி கரயுக்மசுபூஜிதா
சர்வமங்களா
உத்தரகரே கரே சாந்தம் தததீம் சுக்லவஸ்திரகா
பத்மாசனே ஹேமாதீனா பஜேஹம் சர்வமங்களா
மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி
தன்னோ லக்ஷ்மீ பிரசோதயாத்.
ஸ்வரூப மகாலட்சுமிம்பிகாயை நமः. ध्यायामि आवाहयामि अर्घ्यं दत्त्वा
வைக்க முடியுங்க, சீக்கிரம் போங்க தள்ளி. நீங்க இங்க இருக்கணும் பூஜை முடிகிற வரைக்கும். வடிவான மகாலட்சுமி நாயகியே தீபத்தில் எழுந்தருள் புரிந்து எங்களது வாழ்நாளில் அஷ்ட லக்ஷ்மிகளின் அருள் கடாட்சங்களை தந்தருள வேண்டுமாய் திருவிளக்கின் வடிவத்தில் தீப மகாலட்சுமியை பாதம் பணிந்து பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். இப்ப நம்ம சக்தி காளியம்மனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னைக்குமே துர்கா லட்சுமி சரஸ்வதி சுரூபமாக நமக்கு சக்தி காளியம்மனுடைய பரிபூர்ணமான திருவருள் நமக்கு இருக்கணும். இப்ப நடக்கக்கூடிய கும்பாபிஷேக பூஜைகள் 4 காலம் நடக்கக்கூடிய மிக சிறப்பான பூஜைகள் அனைத்து பலன்களும் வந்திருக்கிறவர்கள், வந்தவர்கள், வராதவர்கள் அனைவர்களுக்குமே இந்த கும்பாபிஷேகத்துடைய பலன்கள் பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு நம்ம சக்தி காளியம்மனை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கட்கம் சக்கரகரேஹுதாபரிகான் சூலம் புருண்டீம் ஹிராஹ சங்கம் சந்ததிங்கரை திலகரா சர்வாங்க பூஷாவிரதா இல்லக விளக்கதே இருப்பது, சொல்லக விளக்கதே ஜோதிகள் உள்ளது, பல்லக விளக்கதே பலரும் காண்பது, நல்லக விளக்கதே நம சிவாயவே. தீப மகாலட்சுமி, தீப துர்காம்பிகா, அந்த சக்தி காளியம்மனை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எந்த ஒரு பூஜை ஆரம்பிச்சாலும் திருவிளக்கை ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னு வேதத்துல சொல்லியிருக்கு. ஒரு கருவறையில வேத வாக்கு இருக்கு. ஏன் நம்ம சுமங்கலி பெண்களால விளக்கேற்றுறோம் அப்படின்னா, இதுக்கு ஒரு சின்ன வரலாறு இருக்கு. ஒரு காலத்துல ஒரு ராஜா, பெரிய ராஜா, மிகப்பெரிய அரண்மனை கட்டியிருக்கான். பல கோடி செலவுல ஒரு மிகப்பெரிய அரண்மனை கட்டியிருக்கான். இந்த அரண்மனை கட்டும் போது அந்த இடத்துல நம்ம எப்படி வீடு கட்டா கிரகப்பிரவேசம் பண்றோம், அது போல அந்த ராஜா வந்து ஒரு மகா கணபதி ஹோமங்கள் செய்து பெரிய ஹோமம் செய்யலாம் அப்படின்னு அங்க இருக்கிற அந்தணர்கள்லாம் கூப்பிட்டு அந்த இடத்துல மகா கணபதி ஹோமங்கள் ஆரம்பிக்கிறான். அப்ப ஆரம்பிக்கும் போது முதல்ல என்ன பண்ணணும், நம்ம விளக்கேற்றணும். விளக்கேற்றினாதான் நம்ம மற்ற எல்லா வழிபாடும் நம்மளால செய்ய முடியும். இப்ப விளக்கேற்றும் போது ராஜா என்ன பண்றா, இந்த ராஜா போய் விளக்கேற்ற போறான். அந்த ராஜா வந்து ஒரு ஆண்மகன், அவர் என்ன பண்றா, விளக்கேற்ற போறான். அப்ப அங்க இருந்த ஒரு நாரதர் என்ன பண்றா, நீ வந்து விளக்கேற்ற கூடாது ராஜா அப்படிங்கிறான். அப்ப அந்த ராஜா கேட்கிறா, இவ்வளவு பெரிய அரண்மனை பல கோடி செலவுல நான் கட்டியிருக்கேன், நான் விளக்கேற்றுறா ஏன் ஆகாதா அப்படின்னு கேட்கிறேன். அதுக்கு வந்து அந்த நாரதர் ஒரு சிறிய விஷயம் சொல்றா, எந்த ஒரு பூஜை ஆரம்பிச்சாலும் சரி, அது சின்ன பூஜையிலிருந்து பெரிய கும்பாபிஷேகம் வரை எது ஆரம்பிச்சாலும் ஒரு சுமங்கலி பெண் திருக்கரங்களால் அந்த விளக்கை ஏந்தி வைக்காம அந்த பூஜையை நம்ம ஆரம்பிச்சோம் அப்படின்னா அந்த பூஜை ஒரு நல்ல பலனை நமக்கு கொடுக்காது. ஏன்னா சுமங்கலி பெண்ணின் கையால விளக்கு ஏற்றினாதான் மகாலட்சுமி குடி வருவார். அப்ப அந்த மகாலட்சுமி குடி வந்தாதான் உன்னுடைய விநாயகர் வந்து உன்னுடைய குலதெய்வம் வரை அந்த இடத்துல சாநித்தியமா வந்து தங்கும். அப்ப ஏன் அப்படின்னா நம்மளுடைய கையில வந்து மகாலட்சுமி இருக்கா, பெண்களுடைய இந்த உள்ளங்கையில மகாலட்சுமி இருக்கா. அதனாலதான் பெண்கள் கையால எது கொடுத்தாலும் நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு ராசி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப வந்து அந்த நாரதர் சொல்றாங்க, அந்த நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதா இந்த வரலாறு. அதுக்காக தான் ஒரு சுமங்கலி பெண் திருக்கரங்களால இந்த விளக்கை நம்ம ஏற்றோம். சரிங்களா? தீப துர்க்கை, தீப மகாலட்சுமி, நம்மளுடைய சக்தி காளியம்மனை பிரார்த்தனை பண்ணி இரண்டு விளக்கு பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிருக்கோம்.
ஓம் பூர்வசி பூர்வபூர்வம் தம் பூர்வதர்வோஸ்மான் பூர்வசிதம் பூர்வயம் வயம் பூர்வாமஹா தீபலக்ஷ்மீ நமः. தீபதுர்கா பிசாஜே நமः. தூபமாக்ராபயாமி. ஓம் உதீச்ச சஜாதவேதோ பன்ஹன்னிர்வதிம் மம தீபம் தர்சயாமி. பூர்வஸ்வாஹா கதலீஃபலோதகம் பலபூராதிகம் நிவேதயாமி.
ஆகமனீயம் சமர்ப்பயாமி.
ஓம் யாதேவி சர்வபூதேஷு தயாரூபேண சம்ஸ்திதா.
நமஸ்தஸ்யை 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 நமோ நமः.
பரித்ராணபராஜனே
சர்வஸ்யாத்ரி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே.
தேவேஸ்வரதா ஹரசி பீதிமகேடதந்தோः சர்வோபகாரகராய தீமஹ தீபதுர்காத்மிகா தீமஹ கற்பூரஜோதிः.
தொடர்ந்துக்கோங்க. அப்படி விழுந்து நமஸ்காரம் பண்ணிக்கோங்க.
ஓம் ஹர ஹர நம பார்வதி பததே.
பின்னாடி பூமாதேவி வர்றதுக்கு பின்னாடி சுவாமி வந்து.
தென்னாடுடைய சிவனே போற்றி. கற்பக விநாயகம் பஜ.
ஸ்படிகஹிரவர்ணம் மௌக்திகீ மக்கமாலா அமிர்தகலசஹஸ்தம் ஞானமுத்ராங்கராகிரைः தததமுரக.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.